நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் கஷ்டப்பட்டு Super Singer மேடைக்கு வந்து அதில் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்கள் மனதை பெரிய அளவில் வென்று இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் ஆனவர் தான் John Jerome. அவர் இந்த முறை டைட்டில் வின்னர் ஆனதுக்கு முக்கிய காரணமா இருந்தவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஃபேவரட்டான தேனிசை தென்றல் தேவா.
வந்தேன் பால்காரே, பசு மாட்டு வண்டி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன்.
அதுபோல இதற்கு முன்னாடி நடந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல இந்த சின்ன வயசுலேயே பெரிய பெரிய பிளேபேக் சிங்கர்ஸே பாடுறதுக்கு யோசிக்கிற பாடல்களை எடுத்து அப்படியே பிளேபேக் Singer மாதிரி பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்த திறமையான குழந்தை தான் நம்ம குட்டி Meghna sumesh. அப்படி இருக்க இப்ப சமீபத்தில் நடந்த தேனிசை தென்றல் தேவாவுடைய லைவ் கான்சர்ட்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான டைட்டில் வின்னர் ஜான் ஜெரோமும் குட்டி மேக்னாவும் சேர்ந்து நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்கள் முன்னிலையில தெரிக்க விட்டுருக்காங்க.
அந்த ரம்பையூர்வசியும் மயிலுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும்.
தொழுவி கட்டிக்கணும்.
நூறு வளையல தொண்டையில தான் நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கு.
பார்க்க போற நாள் கணக்கா.
நம்ம Super Singer Senior ten பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல ஒவ்வொரு வாரமும் எஸ்பிபியுடைய அற்புதமான பாடல்களை பாடி இந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்ட பெற்ற John Jerome அவர்கள் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகி டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றதுக்கு முக்கிய காரணமே நம்ம தேனிசை தென்றல் தேவா அவர்கள் தான். இதுல நடந்த டிக்கெட் ஃபினாலில விக்னேஷ் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆன பிறகு அதுக்கு அடுத்த வாரம் நடந்த தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட்ல ஒரே ஒரு ஃபைனலிஸ்டா தான் தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு இரண்டாவது ஃபைனலிஸ்டா வைஷ்ணவியை செலக்ட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு நம்ம தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இதுல பாடின ஒருத்தருடைய பாடல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவரை கண்டிப்பா ஃபைனலிஸ்ட் ஆக்கணும், நான் ஒரு ஃபைனலிஸ்டை செலக்ட் பண்றேன்னு சொல்லி நம்ம John Jerome அவர்களை மூன்றாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணியிருந்தாரு. இதன் மூலமா தான் அவர் ஒரு ஃபைனலிஸ்டா இந்த கிராண்ட் ஃபினாலேல வந்து அற்புதமா பாடி மக்கள் மனதை வென்று இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றிருந்தாரு. அப்படி இருக்க இப்ப நம்ம தேவா அவர்கள் நடத்தின லைவ் கான்சர்ட்ல டைட்டில் வின்னர் John Jerome மற்றும் குட்டி மேக்னாவை சேர்ந்து சூப்பரா பாட வச்சிருக்காரு. அதுல நம்ம சூப்பர் சிங்கர்ல பாடின வந்தண்டா பால்காரன்ற பாடலை எடுத்து மக்கள் முன்னிலையில ரொம்பவே அற்புதமா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த வேற லெவல் லைவ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த மக்கள் ரொம்பவே கரகோஷத்தை எழுப்பி நம்ம John Jerome மற்றும் மேக்னாவை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஜான் ஜெரோமையும் குட்டி மேக்னாவையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் அவங்க இப்ப நடந்த தேவாவுடைய லைவ் கான்சர்ட்ல ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பரா பாடி தெரிக்க விட்டு இருந்தது எப்படி இருந்ததுன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.